அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏப்ரல் 22ஆம் தேதி நிஃப்டியோட ரேஞ்ச் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு தான் ரேஞ்சுன்னு அர்த்தம். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 180 புள்ளிகள் நம்மளுக்கு பயணம் இருந்திருக்கு இன்றைய தினத்தில். அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு 22,150 அதன் அருகில் இருக்குது. அப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் லோவுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 புள்ளி வித்தியாசம் இருக்குது. அப்போ இருக்காது. அப்போது வித்தியாசம் இருக்கனால நம்மளுக்கு வந்து இந்த இடம் வந்து வெற்றிடமாக தான் இருந்திருக்க போகுது. அப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே தான் லோ இருந்திருக்கு. ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு அபோவ் தான் மேலே, அபோவ் ப்ரீவியஸ் க்ளோஸ் தான் நம்மளுக்கு ஓப்பன் இருந்துள்ளது. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேற்றைய வர்த்தகத்தோட முடிவுற்ற விலைக்கு கீழே வணிகம் நடைபெறவே இல்லை அப்படின்னு நம்மளுக்கு தென்படுகிறது. அப்போது இன்னைக்கு அதற்கு கீழே இருக்கிற ஆப்ஷன் ஸ்ட்ரைக்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று, புட் ஆப்ஷன் அனைத்துமே இன்னைக்கு நேற்று என்ன முடிவுற்றார்களோ அதற்கு கீழே தான் லோவை வச்சுருப்பாங்க. இது வந்து லாஜிக்கான ஒரு விஷயம். அப்போது இந்த மணி ஆப்ஷனாக இருக்கக்கூடிய கால் ஆப்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே தான் லோ வச்சுருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல பலமாக ஒருத்தர் பலமாக இருக்கும்போது ஒருவர் அவரை எதிர்க்கிறாங்க அப்படின்னா அந்த எதிர்ப்பவர் மிக பலம் வாய்ந்தவராக இருக்கிறாரா? அப்போ இன்னைக்கு கால் ஆப்ஷன் வந்து கால் ஆப்ஷனை போட்டி போடுறாங்க, புட் ஆப்ஷன் வந்து போட்டி போடுறாங்க அப்படின்னா புட் வந்து இன்னைக்கு அவங்க ரொம்ப பலம் பெற்றவர்களாக இருந்திருந்தால் இன்னைக்கு எப்படி தாக்கம் இருந்திருக்கும், இன்னைக்கு அவங்க இல்லை அப்படின்னா என்ன தாக்கம் ஏற்பட்டது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் குறிப்பெடுத்து பார்க்கணும். நிறைய பேர் வந்துட்டு ஆப்ஷன் வர்த்தகம் சரியில்லை அப்படின்னா முதலீடுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போயிடலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டு சரியாக அமையலைன்னா ஆப்ஷன் வர்த்தகத்துக்கு வந்துடலாம், ஆப்ஷன் வர்த்தகத்தில் பையிங் சரியில்லைன்னா செல்லிங்க்கு போய்க்கலாம், செல்லிங் வர்த்தகம் சரியாக அமையலைன்னா பையிங்க்கு வந்துக்கலாம் அப்படின்னு ஒரு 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 விஷயத்தை முடியல அப்படின்னா அடுத்துக்கு வேறு விஷயத்துக்கு மாறி போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஏன் என்ன தவறு நடக்குது, எப்படி மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது இங்கே ஏதாச்சும் ஒரு வர்த்தகம் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த வர்த்தகம் எடுப்பதின் காரணம் என்ன அப்படின்னு யாரெல்லாம் உணர்கிறீர்களோ, அதன் அடிப்படையில் குறிப்பெடுக்கிறீர்களோ, தவறு ஏற்பட்டால் எதனால் தவறு ஏற்பட்டது, லாபம் வந்தால் எதனால் லாபம் வந்தது, அங்கே எப்படியெல்லாம் இருந்தது, நீங்கள் என்ன குறிப்பு வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆக மொத்தம் ஒரு வியாபாரம் செய்கிறோன்னா அதற்கு ஒரு காரணம் தேவை. அந்த காரணம் இல்லாமல் யாரெல்லாம் வர்த்தகம் பண்ணுறீங்களோ, இல்லை என் கண்ணுக்கு இது வந்து குறைந்த விலை, அது சீப்பாக தெரிஞ்சது, அதனால நான் வர்த்தகம் பண்ணேன், இது நான் போகும்னு நினச்சேன், இல்லை இப்படி இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்துட்டு மேலே தான் போகும்னு நினச்சேன், இன்றைக்கி நான் மார்க்கெட் கீழே தான் போகும்னு நினச்சேன், அதனால் வர்த்தகம் பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதற்கு ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்க வேண்டும். அந்த காரணத்தை வைத்து யாரெல்லாம் குறிப்பெடுக்கிறீங்களோ அவர்களுக்கு பங்கு சந்தை அப்படிங்கிறது சிறப்பான ஒன்று. ஆனால் ஒன்றுமே தெரியாமல் என் கண்ணுக்கு பட்டதெல்லாம் குழந்தைத்தனமாக, குழந்தை பார்த்தீங்கன்னா ஒரு அங்காடிக்கு போனாங்கன்னா, அதுவும் பொம்மை அங்காடிக்கு போனாங்கன்னா அங்கே வந்து அந்த பொம்மை அவர்களுக்கு தேவையா இல்லையாங்கிறதே தெரியாது. ஆக மொத்தம் எல்லா பொம்மையும் அவங்க எடுப்பாங்க. அப்போது பெரியவங்களுக்கு என்னாகும், இந்த பொம்மை வந்து இவர்களுக்கு தேவைப்படும், இந்த பொம்மை அவர்களுக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லும்போது இந்த பொம்மை வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன ஆகும், பெட்ரோல் நம்மளுக்கு வாங்கி தரலன்னு வெறுப்பு தான் அடைவார்கள் தவிர, ஆனால் அவர்கள் ஏன் அப்படி சொன்னார்கள்னு அவங்க ஆராய மாட்டாங்க. அப்போ அதுபோல் குழந்தைத்தனமாக நீங்கள் வியாபாரம் செய்துவிட்டு பங்கு சந்தையை தவறு சொல்லக்கூடாது. பங்கு சந்தை ஏமாற்றுறதா இருந்தாலும் சரி, ஏமாற்றம் இல்லாமல் சரி, அதில் சூதானமாக, அதாவது அதில் பாதுகாப்பாக நீங்கள் எப்படி பயணம் பண்ணணுங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் ஆப்ஷன் வியாபாரம், குறிப்பாக ஆப்ஷன் வியாபாரம் செய்பவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக சந்தையை உற்று கவனிக்கணும். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஆப்ஷன் பையராக இருக்கிறீங்க அப்படின்னா ஒன்று ஒரு முக பயணம் மேலே இருக்கணும், இல்லை கீழே இருக்கணும், ஒரு முகமாக இருக்கணும். இந்த மாதிரி பக்கவாட்டு நகர்வு இருக்கக்கூடாது. இந்த பரிந்துரை கொடுக்குறவங்க, இல்லை நான் முதல் சந்தையில் இறங்கினதுமே எனக்கு நல்ல லாபம் கிடச்சிது அப்படின்னால யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, ஒரு முக பயணத்தில் ஒன் சைடு மார்க்கெட்டில் யார் கொடுக்குற பரிந்துரையாக இருந்தாலும் செல்லுபடியாகும். நீங்களே தெரியாதத்தனமாக நீங்கள் வியாபாரம் செஞ்சாலும் அது என்னவா இருக்கும், லாபகரமாக இருக்கும். எப்பெல்லாம் சந்தை பக்கவாட்டு நகர்வு, சைடுவே மூமெண்ட்டு சொல்லுவாங்க. இந்த சைடுவே மூமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பரிந்துரை கொடுப்பவர்களுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா 80% வேலையே நடக்காது. ஏன்னா ஒரு ஒன் சைடு மூமெண்ட்டுக்குண்டான ஸ்ட்ராட்டஜி எடுத்து அதை நீங்கள் கால்ஸாக கொடுக்கறதுக்கு முற்படுவாங்க. அப்போது அது சைடுவே மார்க்கெட்டில் என்ன ஆகும், வேலையே செய்யாது. அதே மாதிரி ஆப்ஷன் பையராக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பங்கு சந்தையில் நீங்கள் வியாபாரமே செய்யக்கூடாது. அப்போது இது வியாபாரம் செய்யக்கூடிய சந்தையா செய்யக்கூடாத சந்தையான்னு நீங்கள் முதல் தெரிந்து கொள்ளணும். அதற்கு சந்தையை அப்சர்வ் செய்ய வேண்டும். இங்கே அப்சர்வ் செய்வதற்கு யாருமே இல்லை. எடுத்ததுமே பணம் இருக்குது, என்கிட்ட பணம் இருக்குது, அதனால் நான் வியாபாரம் பண்ணுவேன் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா காலையில் சந்தை ஓப்பனுக்கு கீழே போயிட்டாங்க. ஓப்பனுக்கு கீழே போனதுமே 22,350 ஸ்ட்ரைக்கில் இருக்கிற கால் வந்துட்டு ஏடிஎம்மாக இருந்தவங்க ஓடிஎம்மாக மாறிட்டாங்க.
அப்போ 22,300, 22,250, 22,200 இந்த கால் எல்லாமே ஐடிஎம் காலாக இருந்து ஓடிஎம் காலாக மாறியிருக்காங்க. ஆனால் திரும்பவும் அவங்க ஐடிஎம்மாக மாறினதுனால அதனுடைய வளர்ச்சி மிக நன்றாக இருந்திருக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனாலும் இது வந்து பக்கவாட்டு நகர்வு சந்தை. இந்த ஷார்ட் கவரிங்கோ இல்லை ப்ராஃபிட் புக்கிங்கோ இல்லைன்னா ஆப்ஷன் பையர்களுக்கு வியாபாரம் செய்யாமல் இருப்பதே சிறப்பாக இருக்கும். இதனை நன்றாக உற்று கவனிக்கணும். அப்போது இன்னைக்கு நிஃப்டியை பொறுத்தவரை அதனுடைய அட்டவணை அப்படின்னு பார்த்தா 22,300 கால், 22,500 கால், 22,200 புட், 22,300 புட், 22,400 காலில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மல்டிபிள் ஹெச். அப்போ சந்தைக்கு வந்துட்டு 22,500 200லேருந்து 22,200லேருந்து 22,300 முதல் போட்டியாகவும், 22,200லேருந்து 22,500 அப்படிங்கிறது போட்டியாகவும் நம்மளுக்கு இருக்குது. அப்போ 22,200 to 300னா 22,250, 22,200 to 500னா 22,350 போட்டி. அப்போ சந்தை இன்னைக்கு 350 தான் முடிச்சிருக்கிறாங்க. அப்போ 350 கால் புட்டோட இம்பேக்ட் என்ன அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும். அப்போ 22,350 கால் புட்டோட தாக்கத்தை நம்ம முதல்ல பார்க்கணும். 22,350 காலுடைய க்ளோசிங் 118 ரூபாய். அப்போ 22,468, 22,350 புட் 111 ரூபாய், 22,240. இதை சொன் இது சரியாக நம்ம வந்துட்டு கரெக்டாக கணக்கீடு பண்ணி போட்டால் 39 வரும். நான் ரவுண்டாக பண்ணி போட்டிருக்கேன் கழித்தலுக்காக. அடுத்தது 22,350 காலுடைய ஹை 142. அப்போ என்ன அர்த்தம்? 22,492. 22,350 புட்டோட ஹை 227. அப்போ 200 புள்ளிகளை கழிச்சா 22,150, அதுலேருந்து ஒரு 30 புள்ளிகளை கழிச்சா 22,120. இதுதான் ஜோன் பார்க்கப்படுகிறது. இந்த ரெண்டு பிரீமியத்தையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு ஒரு 230 புள்ளிகள் வரும். அப்போ 22,350 ப்ளஸ் 230 மைனஸ் 230, இதுதான் ரேஞ்சாக இருக்கும். இதற்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக்கை கால் புட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த எல்லைக்குள்ளே இருக்கிற கால் புட்டை நீங்கள் இம்பேக்ட் பண்ணி நீங்கள் வர்த்தகம் செய்ய முற்படலாம். இந்த அளவுக்கு நீங்கள் யோசிக்கணும். அடுத்தது ஆப்ஷன் செயின் இம்ப்ளைடு வாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடு அதிகமாக இருக்குது, புட் சைடு வந்து குறைவாக இருக்குது. இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்தால் சந்தை மேலே போகும், இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருந்தால் கீழே போகும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. இது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. செல்லரை அடிப்படையில் பார்த்தா அவர்கள் எங்கே செல்லடிக்கணும் அப்படின்னா, அதாவது ஒரு இடத்துல ஒருத்தர் திருட போகிறாரு, திருட போகிற இடம் பணக்கார இடமா இருக்கணுமா பிச்சைக்கார இடமா இருக்கணுமா அப்படிங்கிறத கணக்கு. அப்போது கொள்ளையடிக்க செல்பவர்கள் அவர்களுக்கு எங்கே வந்து ஒரு மதிப்பு வாய்ந்த இடமோ அந்த இடத்துல தான், அதாவது பணக்காரரை தான் தேடி போகணும். அப்போது இந்த செல்லர் இந்த இடத்துல இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்தாலும் சரி குறைவாக இருந்தாலும் சரி யாரை பார்த்து போவாங்க? டைம் வேல்யூ அதிகமாக இருக்கிறவங்களையா குறைவாக இருக்கிறவங்களையா? அப்போது சந்தையோட breakout strategy யில் இது எப்படி பொருத்தி பார்ப்பது? இது எல்லாமே ஒரு தன்மை தான் சந்தை பார்க்கிறது. அதனால் பொதுவாக இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்குது மேலே தான் போகணும் அப்படிங்கிறது பொருள் அல்ல. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருக்குது அதனால் கீழே தான் போகணும், அதாவது அவங்களுக்கு இம்பேக்டாக இருக்காது அப்படிங்கிறது எல்லாம் பொருள் அல்ல. சந்தை சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை உற்று கவனிங்கள். பேங்க் நிஃப்டிக்கு உண்டான கணக்கீடுகளை காலையில் நம்ம காலை கலந்த காணொலியில் நம்ம பார்ப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.